வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆவணி மாத ராசி பலன்கள். மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத கிரக சேர்க்கைகள் பார்வைகளை பார்க்கும் பொழுது வரவு, செலவு, அலைச்சல், பயணங்கள், சுப செய்தி என கலவையான பலன்கள் இருக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராசிநாதன் புதனும் யோகாதிபதி சுக்கிரனும் சேர்ந்திருப்பதால் காரிய வெற்றி, மன மகிழ்ச்சி உண்டு. செல்வாக்கு சொல்வாக்கு உயரும். சொந்த பந்தங்களின் வீட்டு விசேஷம் காரணமாக அலைச்சல், பயணங்கள், அன்பளிப்பு, சீர், மொய்ப்பணம் என செலவுகள் உண்டாகும். வீட்டில் ஆன்மீக சம்பந்தமாக பூஜை, ஹோமம் செய்யும் அமைப்பு உள்ளது. வரும் வராது என்று இழுபறியாகவே இருந்த பணம் இந்த மாதம் மத்தியில் உங்கள் கைக்கு வரும். குழந்தைகள், பேரன் பேத்திகளுக்கு முடி இறக்கி காது குத்தும் வைபவத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். திட தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி பலத்துடன் இருப்பதால் துணிச்சலுடனும் தன்னம்பிக்கையுடனும் செயல்பட்டு தடைப்பட்ட விஷயங்களை சாமர்த்தியமாக முடிப்பீர்கள். பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பேச்சுவார்த்தைகள் மூலம் சாதகமான முடிவுகள் வரும். கேதுவின் பார்வை காரணமாக ஆன்மீக தாகம் அதிகரிக்கும். பிரசித்தி பெற்ற பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்வீர்கள். செவ்வாய் சுகஸ்தானத்தில் இருப்பதால் அலைச்சல், பயணங்கள் இருக்கும். அவரவர் வயதிற்கு ஏற்ப உடல் உபாதைகள் இருக்கும். சமீபத்தில் கர்ப்பமாக இருப்பவர்கள் உரிய கவனத்துடன் இருப்பது உத்தமம். பிபி, நரம்பு வலிகள் சம்பந்தமான குறைபாடுகள் வந்து நீங்கும். சொத்து சம்பந்தமான பரிவர்த்தனைகள், பத்திரப்பதிவு போன்றவற்றை கவனமாக இருப்பது அவசியம். அரசாங்க விஷயங்கள் அலைச்சலுக்கு பிறகு கூடி வரும். அரசு ஊழியர்களுக்கு திடீர் வெளியூர் மாற்றம், வெளியூர் பயணங்கள் ஏற்படும். குரு பார்வை காரணமாக கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மனக்கசப்புக்கள் நீங்கும். பிள்ளைகள் உங்களை புரிந்து கொண்டு ஒத்துழைப்பார்கள். அதே அவர் சனி சஞ்சாரம் காரணமாக பண வரவுகளும் செலவுகளும் இருக்கும். அவசிய தேவைக்காக பணம் புரட்ட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். நண்பர்களிடையே கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. வீட்டு உரிமையாளர் வாடகைதாரர்களிடையே சில வாக்குவாதங்கள் வரலாம். எதிலும் நிதானமாக போவது அவசியம். சமையலறையில் மின்சாதனங்கள் பழுது ஏற்படும். சிலர் புதிய மிக்சி, கிரைண்டர் போன்ற மின்சாதனங்கள் வாங்குவீர்கள்.
பரிகாரம்: தினமும் காலை அல்லது மாலை வேளைகளில் கந்தசஷ்டி கவசம், கந்த குரு கவசம், சண்முக கவசம் ஏதாவது ஒன்றை பாராயணம் செய்யலாம். புதன்கிழமை அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் வழிபடலாம்.